நண்பர்களுக்கு வணக்கம். போன வருஷம் கிறிஸ்மஸ் டயத்தில் எக்லெஸ் ப்ளம் கேக் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ செஞ்சுருந்தோம். இந்த தடவை fruit and nuts cake செய்ய போகிறோம். அது மேலே வந்துட்டு ஃபாண்டன்ட் கிளேஸும் கொடுக்க போகிறோம். அது எப்படி செய்கிறோம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த cake செய்கிறதுக்கு முதல்ல நூறு கிராம் பட்டர் எடுத்துக்கிறேன். இதை முதல்ல லைட்டாக க்ரீம் பண்ணிக்கலாம். தொண்ணூறு கிராம் லைட் ப்ரௌன் சுகர் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே க்ரீம் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா க்ரீம் பண்ணியாச்சு. இப்போது அடுத்ததாக ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். ஒரு பத்து எம்எல் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சினமன் பவுடர். இந்த எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே க்ரீம் பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்ஸில் முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பீட் பண்ணிகிட்டே வரணும். முட்டை எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் சேர்த்துடாதீங்க, மிக்ஸ் கேர்டில் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ இதில் இந்த அளவுக்கு ஜாம் சேர்த்துறேன். இது மிக்ஸ் fruit ஜாம். உங்களுக்கு மார்மலேட் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஜாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் தேவைப்படாது. இதில் நூறு கிராம் மைதாவும் நாலு கிராம் பேக்கிங் பவுடரும் இருக்குது. இதை அப்படியே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். இப் இந்த நேரத்தில் வந்து இதை பீட் பண்ணக்கூடாது. ஏன்னா பீட் பண்ணிங்கன்னா அந்த அதில் இருக்கிற ஏரெல்லாம் போயிடும். இந்த மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓவர் மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் nuts இப்போ சேர்த்துடலாம். இது வந்து மிக்ஸ்டு கலரில் டிட்டி ஃப்ரூட்டி. இந்த மாதிரி ரைசன்ஸ் வந்து மேலே இருக்கிற ஸ்டெம்மை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சிடணும். டர்ட் எதுனா இருந்ததுன்னா வந்துடும். திரும்ப துணியில் கூட போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. டேட்ஸும் சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அது சாஃப்ட் ஆகும். இதை லைட்டாக ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. கேக் வந்து ரொம்ப நாள் வைக்க போகிறீங்க அப்படின்னா ரைசன்லாம் வந்து ஒரு துணி மேலே போட்டு திரும்ப ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இதில் ஆல்மண்ட், கேஷ்யூநட், வால்நட் இருக்குது. கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துறேன். இதை அப்படியே ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கிடச்சதுன்னா வேறு பிளாக் கரண்ட்டு இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது, கிரான்பெரிஸ். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஏற்கனவே பேக்கிங் ட்ரெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிக்ஸை அதில் சேர்த்துட்றேன். அவனை வந்து நூற்றி எழுபது டிகிரி ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை பேக் பண்ணிடலாம். இந்த அவனுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. வெளியில் எடுத்துடலாம். கேக்கு முக்கால்வாசி கோல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது கீழே பாருங்கள், நல்லா சாஃப்டாக அதே சமயம் சூப்பராக வந்திருக்குது. இந்த பவுலில் நூறு கிராம் ஐசிங் சுகர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துறேன். பத்துலேருந்து பதினஞ்சு மில்லி அளவுக்கு நல்லா சூடான பால் சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக கிரேட் பண்ணிக்கிறேன். அந்த ரெண்டு மட்டும்தான் நமக்கு வேணும்.
ஆரஞ்சு ரெண்டு கூட போடலாம். உங்களுக்கு பால் வேணாம் அப்படின்னா ஹாட் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளேஸை இது மேலே சேர்த்துருவோம். அதுவாகவே ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இப்போ அது கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். பத்து நிமிஷம் தாங்க ஆகும் கிளேஸ் செட் ஆகிறதுக்கு. கேக்கை கட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம Christmas special fruit and nut cake with glazing on top ready ஆயிடுச்சு. இப்போது அமைக்கு பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த கேக்கில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Until then, bye from Chef Pradeep.